அடுத்தடுத்து நடந்த அதிர்ச்சி சம்பவங்கள். பயங்கர சர்ச்சையில் வெடித்த இன்றைய மூன்றாவது டி டுவெண்டி மேட்ச் அதிர்ச்சி முடிவு. அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டி டுவெண்டி மேட்ச் இன்றைய தினம் நடைபெற்றது. ராஜ்கோட்டில் வைத்து தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியோ ஆரம்பம் முதலே அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அதிலும் டக்கட் என்ற இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஒருவர் உச்சக்கட்ட அதிரடியில் மிரட்டியிருந்தார். இவரது அதிரடியால் ஒரு கட்டத்தில் பதினோரு ஓவர்களுக்கே இங்கிலாந்து அணி நூறு ரன்களை கடந்துவிட்டது. இதனால் கண்டிப்பாக இந்த போட்டியில் இங்கிலாந்து அணி ஒரு இருநூத்தி ஐம்பது இருநூத்தி அறுபது ரன்கள் எடுத்துவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர். அந்தளவுக்கு செம்மத்தனமான அதிரடியில் விளையாடி வந்தனர் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள். மேலும் என்னதான் இங்கிலாந்து அணி இன்னிங்ஸை தொடங்கி போட்டியின் இரண்டாவது ஓவரிலேயே முதல் விக்கெட்டை பறிகொடுத்தாலும் அதற்கு பிறகு எண்பத்தி மூன்று ரன்கள் எடுத்த பிறகுதான் இரண்டாவது விக்கெட்டை பறிகொடுத்தது. அதன் பிறகு எண்பத்தி ஏழாவது ரன்னில் தான் மூன்றாவது விக்கெட்டை பறிகொடுத்தது. ஆனாலும் அப்போதும் சிறப்பாகவே விளையாடி வந்தது. அந்த சமயத்தில் பதிமூன்றாவது ஓவரை நம்ம ரவி பிஷ்னாய் வீச வர அந்த ஓவரில் ஹாரி புரூக் என்ற பேட்ஸ்மேன் ஸ்டெம்புகள் தெரித்து போல்டானார். அதன் பிறகு பதினாலாவது ஓவரை வீச வந்த நம்ம வருண் சக்கரவர்த்தி இந்த ஒட்டுமொத்த போட்டிக்கும் கிட்டத்தட்ட அந்த ஓவரிலேயே ரிசல்ட்டை காட்டியிருந்தார். ஏனென்றால் அந்த ஓவரிலேயே அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி இங்கிலாந்து அணியின் அதிரடிக்கு தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வைத்தார் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி. அதன் பிறகும் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழ இதனால் இங்கிலாந்து அணி நூத்தி ஐம்பது ரன்களை கடப்பதே அரிதாக மாறிவிடும் என்றுதான் பலரும் நினைத்தனர். ஆனாலும் கூட லிவிங்ஸ்டன் மட்டும் கடைசி வரை நின்று ஓரளவுக்கு நிதானமாக விளையாட அதன் விளைவு இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட்டை இழந்து நூத்தி எழுபத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டது இங்கிலாந்து அணி. இதற்கு பிறகு நூத்தி எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பத்திலேயே சஞ்சு சாம்சனின் விக்கெட்டையும் அபிஷேக் சர்மாவின் விக்கெட்டையும் இழந்தது இந்திய அணி. அதற்கு பிறகு சூரியகுமார் யாதவும் பதினான்கு ரன்கள் எடுத்திருந்த போது அவுட்டாக அப்போதே கிட்டத்தட்ட இந்திய அணி சரிவை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டது. அதன் பிறகு சிறிது நேரத்திலேயே திலக் வர்மாவும் அவுட்டாக அப்போதே இந்திய அணியின் தோல்வி லேசாக எட்டி பார்த்தது. அதன் பிறகு கடைசி வரை போராடி வந்த இந்திய அணி இறுதியில் இந்த போட்டியில் எதிர்பாராத விதமாக தோல்வியை தழுவிவிட்டது. இந்த தோல்வி காரணமாக ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி இப்போது முன்னிலையில்தான் உள்ளது. என்ன ஒன்று, இந்த மேட்சில் வெற்றி பெற்றிருந்தால், அதாவது இன்று நடைபெற்ற இந்த மூன்றாவது டி டுவெண்டி மேட்சில் வெற்றி பெற்றிருந்தால் இந்த தொடரை இன்றைய தினமே கைப்பற்றியிருக்கலாம். ஆனாலும் அடுத்து இருக்கும் இரண்டு போட்டிகளில் ஏதேனும் ஒரு போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டாலே இந்த தொடரை கைப்பற்றி விடலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.